ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா வாயில் வச்சதும் கரையக்கூடிய கோதுமை அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம யூஸ்வலாக கோதுமை அல்வா செய்யணும்னா கோதுமையிலேருந்து பால் எடுப்போம். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு தான் வச்சு செய்ய போகிறோம். இது இந்த அல்வா நீங்கள் ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா மறுபடிக்கும் இதே தான் செய்வீங்க. அந்தளவு ஒரு ஈஸியான கோதுமை அல்வா இது. இப்போ இந்த ஈஸியான அல்வா எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் வந்து கோதுமை மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் தண்ணியும் எடுக்க போகிறோம். அதே கப்பில் தான் சர்க்கரையும் நெய்யும் எடுக்க போகிறோம். அதனால் அளவை வந்து கரெக்டாக மிஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒரு கப் கோதுமை மாவில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி, இது வந்து கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். இப்போ நம்ம முதல்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கட்டிப்படாமல் வந்து முதல்ல வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மீதம் இருக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கட்டிப்படாமல் வந்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட வந்து லம்ஸ் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம மீதம் இருக்கிற நாலு கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மாவு எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நீங்கள் வந்து நல்லா கலரும் போது அந்த மாவு வந்து நல்லா வெந்து வரும். இல்லைன்னா ஒரு பச்சை மாவு மாதிரி இருக்கும். இப்போ இது அப்படியே வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் அரை கப் சர்க்கரையை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு முதல்ல இந்த சர்க்கரையை நம்ம நல்லா வந்து கேரமில் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் கோதுமை அல்வாவுக்கு நான் வந்து எந்த விதமான கலரும் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. இந்த நேச்சுரல் கலர் தான் வந்து நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்களாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து சர்க்கரை வந்து கலந்துருக்கு. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் வந்து தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு. ஒரு நல்ல தேன் கலராக இருக்குது பாருங்கள். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மறுபடிக்கும் இன்னொரு பேன் வச்சுக்கலாம். நீங்கள் இந்த அல்வா செய்யும்போது ஒன்று இரும்பு பேன் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நான்ஸ்டிக் தவா வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பத்து உடச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஓரளவுக்கு நம்ம கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அதே பேனில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் இருக்குது, அந்த நெய் வந்து அப்படி இருக்கட்டும். இப்போ நான் கரைச்சி வச்ச கோதுமை மாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அடுப்பை நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அந்த கோதுமை வந்து முழுவதும் வந்து நல்லா வந்து திக்காக மாறும். அந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் மொத்தம் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு சர்க்கரையை எடுத்திருந்தேன். அரை கப் வந்து நம்ம சர்க்கரையை வந்து கேரமில் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ நான் இதில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா வந்து கொதிக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், முதல்ல வந்து இலக்கம் கொடுத்துட்டு இப்போ நல்லா திக்காக மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம செஞ்சு வச்ச இந்த கேரமை அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் இப்போலேருந்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷமாக வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன் பாருங்கள். இப்போ பார்க்கும்போதே தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் பாருங்கள் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணியிருக்குன்னு. மறுபடிக்கும் கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதே போலவே நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வறுத்து வச்ச முந்திரி பருப்பு அதில் சேர்த்துக்க போகிறேன். கடைசியாக வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை அதில் சேர்த்துக்கலாம். மொத்தம் எனக்கு ஒரு கப் அளவுக்கு நெய் வந்து செலவாச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள், அல்வா வந்து ரொம்ப வந்து சூப்பராக வந்து திரண்டு திரண்டு வருதுன்னு. இந்த மாதிரி வரும்போது தான் நம்மளுக்கு வந்து அல்வா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான், இந்த கோதுமை அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சூடாக வந்து சர்வ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்ளோஸியாக இருக்குன்னு. பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து சாப்பிடணும்னு தோணும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான அல்வா இது. வீட்டில் ஒரு கப் கோதுமை மாவு மட்டும் இருந்தாலே போதும், இந்த சூப்பரான அல்வாவை நீங்கள் செஞ்சிட முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த அல்வா சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப்பரான கோதுமை மாவு அல்வா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you. Bye.